தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே.
ஆமென்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே,
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நிலையில்லா எம் வாழ்விலே நிலைப்பதே உன் அருள் ஒன்றே, அளவிலாவும் கருணையாம் அன்பை நாடி வருகின்றோம். நிலையில்லாயம் வாழ்விலே நிலைப்பதே உன் அருளொன்றே, அளவில்லாவும் கருணையாம் அன்பை நாடி வருகின்றோம். நிலையில்லாயம் வாழ்விலே அமைதியான உலகம் தேடி அலைந்து நாளும் வேண்டினோம்.
எம் வாழ்விலே
அன்பு பொழியும் இறைவனென்று அருளின் தாழை பணிகின்றோம். நிலையில்லா எம் வாழ்விலே.
பொதுக்காலத்தின் இருபத்தொன்பாம் இருபத்தொன்றாம் வாரம், ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர். தெசலோனிக்கர் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பர்களே, எங்களிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட முறைமையின்படி ஒழுகாமல் சோம்பித் திரியும் எல்லா சகோதர சகோதரிகளிடமிருந்தும் விலகி நில்லுங்கள் என நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கின்றோம். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்று நாங்கள் உங்களிடையே இருந்தபோது உங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தோம். அமைதியை அருளும் ஆண்டவர் தாமே எப்போதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு அமைதி அளிப்பாராக. ஆண்டவர் உங்கள் அனைவரோடும் இருப்பாராக.
இவ்வாழ்த்தை பவுலாகிய நான் என் கைப்பட எழுதுகிறேன். நான் எழுதும் திருமுகம் ஒவ்வொன்றுக்கும் இதுவே அடையாளம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவருக்கு அஞ்சுபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கிறிஸ்துவின் வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. இதை ஏற்று வாழ்வோம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கிறீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாக இருக்கிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நேர்மையாளரின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள். எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள். இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர்.
திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டு. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆராதனை பாடலில் பாடினோம், நிலையில்லா எம் வாழ்விலே நிலைப்பதே உம் அருள் ஒன்றே. எவ்வளவு தத்துவமும் உண்மையும் நிறைந்த வார்த்தைகள். நிலையில்லா உலகு யாருக்கு எப்பொழுது நடக்கும் என்பது தெரியாது. ஆகவே இருக்கின்ற காலகட்டத்திலே சொல்லுவாங்க, ரொம்ப ஆடாதன்னு சொல்லுவாங்க இல்லையா? எவ்வளவு அருமையான வார்த்தை தெரியுமா? ரொம்ப ஆடாத, ஆண்டவர் அடக்கி வைப்பார் என்பது உண்மை. இந்த உலகம் நிலையானது அல்ல. தண்ணீரில் தோன்றி மறையும் நீர்க்குமிழியை போன்றது. அந்த நீர்க்குமிழி எப்படி உடையும், எப்பொழுது உடையும் தெரியாது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உடையும். ஆகவே இருக்கின்ற வாழ்க்கையிலே நீ நல்லதை செய், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதே, அவருடைய உறவோர் கலவாதே, நல்லதை செய், நல்லதை பெறுவாய். நான் பல அனுபவங்களையும் பெற்றிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், படித்திருக்கிறேன். மனதை உறுத்தக்கூடிய சில காரியங்கள் என்ன தெரியுமா? இந்த சந்ததியினருக்கு அவர்கள் படுகிற கஷ்டங்கள் ஏன் என்று புரியாமல் இருக்கும். ஏன் இப்படி? நான் கனவில் கூட பிறருக்கு தீங்கிழைத்தது கிடையாதே. உண்மை இருக்கலாம், அவர்கள் பிறருக்கு தீங்கிழைக்காமல் இருந்திருக்கலாம். பிறகு ஏன்? கடவுளுடைய வார்த்தை வேதம் என்ன சொல்லுகிறது? மூதாதையரினுடைய குற்றப்பழி சந்ததியினரை தாக்கும். இந்த நற்செய்தியினுடைய கடைசி வரியை, உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை இது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை. மேற்கோளாக அவர் சொல்லவில்லை, மனம் வெறுத்து மனம் வெதும்பி சொல்கின்ற வார்த்தைகள். உன்னுடைய உன்னிடம் வருகின்ற தீர்க்கதரிசிகளுக்கு இவ்வாறு செய்கிறீர்கள், செத்த பிறகு அடே அப்பா வெள்ளை அடிச்சு கல்லறையெல்லாம் மெழுகுபடுத்தி செய்றியே. ஒரு வயதான மனிதர், வெள்ளிக்கிழமையிலே நன்மை எடுத்து செல்வேன், பெரிய பணக்காரர், வீட்டுல தனியா இருக்கிறார். ஒரு நாய், நல்லா வளர்ந்த நாய் ஒன்று பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கும். அதுக்கு வார வாரம் நான் போறதுனால அதுக்கு பழக்கமாயிடுச்சு. என்னை கண்டா வாலாட்டம். நன்மையை கொடுப்பேன், பாவம் தாத்தா தனியா இருக்கிறாரு, ஒரு ரெண்டு நிமிடம் பேசுவேன். அவர் சொல்ற கருத்து தனக்காக அல்ல, சாமி என் பிள்ளைங்களுக்காக ஜெபியுங்கள், என் பிள்ளைங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு ஜெபியுங்க. உள்ளத்தின் வேதனை அந்த வார்த்தைகளிலே நான் பார்த்தேன். எல்லா பிள்ளைங்களும் பிரான்ஸ்ல செட்டில்டு. ஆனால் தன்னுடைய கடைசி காலத்துல தனிமை, உதவிக்கு யாரு? வேலைக்காரம்மா, ஒரு நாய். பிறகு தாத்தாவுக்கு நேரம் வந்துருச்சு, இறந்துட்டார். இறந்துட்டோன்னு அமக்களத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் திறந்துகிட்டு வருது. ஐயோ அப்பாவை வச்சிருங்க, மோர்ச்சரியில வைங்க, சந்தன பெட்டிங்க, சாதாரண பெட்டி இல்ல, சந்தன பெட்டி. என்கிட்ட வராங்க, சாமி ஒரு எத்தனை பேரை கூப்பிடுனாலும் கூப்பிடுங்க ஃபாதர், எல்லாருக்கும் காசு கொடுத்துட்றோம். ஆஹ் காசெல்லாம் சாமி என்னால நான் செய்வேன், உனக்கு வேணுமா போ, போனவரே கூட்டிட்டு வா, உன்னால ஆணு முடியுமா, உனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா, நல்லது செஞ்சீங்கன்னா. சில பேரு குருக்களை படிக்க வைக்கிறாங்க இல்லையா, அப்படி அவர்கள் இறந்தால் அவர்கள் வரமாட்டார்களா? நிச்சயமாக. என்னை வளர்த்த தாய், வளர்த்த தகப்பன் இறந்து விட்டார், நன்றி கடனுக்கு வருவாங்க இல்லையா, அப்படி வர வைக்கணும், அன்பினால் வர வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ தெரிஞ்சவங்களுக்கு சொன்னாங்க, எல்லாம் வந்தாங்க, தடபடலா எல்லாம் நடந்து முடிஞ்சுதுங்க. நல்லா ஆர்ப்பாட்டமான ஒரு அடக்கம் முடிஞ்சிருச்சு. கழிஞ்ச பிறகு வந்ததே பாருங்க போர்க்கோலம். என்ன போர்க்கோலம்? அவர்கிட்ட ஏற்கனவே எல்லாருக்கும் உயிர் எழுதி பிரிச்சு வச்சிருக்கிறாரு தாத்தா. இன்னும் கொஞ்சம் அவர் இருக்கக்கூடிய வீடு, அவர் கையில இருக்கக்கூடிய கொஞ்சம் காசு, கொஞ்சம் நகைகள் இருக்குது போல இருக்குது, அதை பிரிச்சுக்கணுங்க. ஒண்ணு கூட ஒத்து வரல. இந்த கடைசி பிள்ளை கெஞ்சிரா, உங்களுக்கு வேணுங்கிற காசெல்லாம் கொடுத்துறேன், அப்பா வாழ்ந்த வீடு இது எங்ககிட்ட இருக்கட்டும், நான் எடுத்துக்கிறேன். நோ நோ நோ, எங்களுக்கும் பங்கு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கேஸ் அந்த வீடு பூட்டி போட்டு கோர்ட்டுல அது சாவி அங்கே இருக்கு. இன்னும் அந்த வீட்டுக்கு விமோசனம் கிடைக்கவில்லை. இப்ப நான் சொல்ல வேண்டியது பாருங்க, அடுத்தது மூன்றாம் நாள் துக்கம் கழிது இல்லையா, நாய் செத்து போச்சுங்க. நம்ப முடியல என்னால. நல்ல நாய் தான், ஒன்னும் அதுக்கு ஒண்ணும் வயசாகல, ஒன்னும் நோய்வாய்ப்படல. மூணு நாள் அந்த வேலைக்காரமா சொல்லுச்சு, மூணு நாள் சாப்பிடவே இல்லை. என்னங்க உலகம்! பார்த்த அனுபவம். சந்தன பெட்டி என்ன, அடக்க என்ன, இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ற வளர்த்த நாய் சோகம் தாங்காமல் மூன்றாம் நாள் இறக்கிறது. நீ எஞ்சி இருக்கக்கூடிய சொத்துக்கு எப்படி எரியிற வீட்டுல புடுங்குற வரைக்கும் லாபம்னு பாக்குறியே, நீ என்ன புள்ளையா?
அந்த மனிதனுடைய வேதனை சும்மா போயிடுமா? இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். என்ன அவருடைய உள்ளத்தில் வேதனையாக ஆண்டவர் பக்கம் எழுப்பப்படுகிற மன்றாட்டு கேட்கப்படும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல ஒரு அப்பா பிள்ளைகளெல்லாம் பெற்று வளர்த்தார், உருவாக்கினார். ஆனால் மூத்த மகன் எந்த வகையிலும் யாருக்கும் உதவல, தான் உண்டு என்று சுயநலத்திலே ஒதுங்கி கொண்டார், நத்தையை போல சுருக்கி கொண்டார். வேதனையில இந்த அப்பா கடைசியில எழுதுறாரு, என் மூத்த மகன் நான் இறந்தால் கூட என் முகத்தில் முழிக்க கூடாது. அப்படியே நடந்தது. பழி சும்மா விடாது. அதுதான் இயேசு இன்னைக்கு சொல்றார், உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள். ஒரு பையன் அவங்க அப்பா கிட்ட கேட்கிறான், ஏன்பா நம்ம வீட்டுக்கு இவ்வளவு சோதனை வருது, இவ்வளவு கஷ்டம் ஏன் கடவுள் கொடுக்கிறாரு? அவன் கொஞ்சம் படிச்ச பையன், உங்க மூதாதையர் ஏதாவது செஞ்சிருப்பாங்களா, அந்த குற்றப்பழி உங்கள் மீது வருகிறதா? அவர் என்கிட்ட கேட்கிறார். என் மகன் இப்படி கேட்கிறான், மூதாதையர் என்னையா, நீ செஞ்சதுதான்யா. என்ன இப்படி சொல்றீங்க? அப்பா அம்மாவுக்கு நீ என்ன செஞ்ச? அப்பா அம்மா சந்தோஷமா வச்சிருந்தியா? சந்தோஷமா செத்தாங்களா? இல்லையே. அப்ப நீ எப்படி சந்தோஷமா இருப்ப? பிராயச்சித்தம் தேடு, பிராயச்சித்தம் தேடு. உன் பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை சேர்த்து வை. அன்பார்ந்தவர்களே, நிலையில்லா இவ்வுலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில்லாத தன்மையை உணர்ந்து நாமும் நன்றாக இருப்போம். நீ உன்னை குத்திக்க, கழுத்தறுத்துக்க அப்படின்னு இயேசு சொல்றாரா? இல்ல, நன்றாக இரு, மகிழ்ச்சியாக இரு, நிறைவாக இரு, பிறரையும் அதே போன்று அன்பு செய்து வாழ். இந்த பஞ்சமா பாதகங்கள், கொலை, களவு, காமம் என்று வரக்கூடியவர்கள் எல்லாம் தவிர். இவைகள் எல்லாம் உனக்கு வாழ்வை தரா, செல்வமும் வாழ்வை தரா. செல்வம் செல்வதற்காகவே. ஆகவே பணம் பணம் என்று பிணம் வாயை திறப்பது போல திறக்காதே. பணம் வேண்டும், ஆனால் உன்னை ஆட்சி செய்யக்கூடாது. மூதாதையர்களுடைய அனுசரணை, அனுக்கிரகம், பெரியவர்களுடைய நல்லாசி வேண்டும். அதுக்குதான் போய் நம்ம பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறோம். நமக்கு பிறந்த நாளா, நமக்கு நல்ல நாளா, நமக்கு ஏதாவது வேணுமா, பெரியவங்க ஆசை கேட்கிறோம். காலில் விழுந்து வாங்குறாங்க. காலில் விழணும்னு தேவையில்லை.
போய் பக்தியா அவங்க முன்னாடி நின்று தலை வணங்கி அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கினா போதும். இந்த பிற ம மக்கள் இந்துக்கள்லாம் காலில் விழுந்து வாங்குவாங்க இல்லையா? அது ஒரு ப- பணிவு மரியாதை, தப்புன்னு சொல்ல தேவையில்லாதது. நாம் யாருக்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், அந்த பரிபூர்ண சர்வேஸ்வரனுக்கே அஞ்சுவோம். அவருக்கு தான் அஞ்சணும், அவருக்கு தான் தலை வணங்கணும், அவருக்கு தான் ஆராதனை கொடுக்கணும், மனுஷங்களுக்கு அல்ல, பணத்துக்கோ பகட்டுக்கோ அல்ல என்ற தெளிவு நமக்கு இருந்தோம் என்றால் அந்த உள்ளத்தில் திண்மை பேராண்மை உனக்கு வரும். அத்தகைய அருளை பெற ஆண்டவரிடம் இறைஞ்சுவோம். எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளிலே நிலையில்லாத உலகை நாங்கள் நினைவு கூர்ந்து இந்த நற்செய்தியின் வாயிலாக பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறி, எங்களுக்காக மட்டுமல்லாமல் எங்கள் சந்ததியினருக்கும் இந்த நன்மைத்தனம் பெருக வேண்டும் என்று செபிக்கின்றோம். எங்களை வழிநடத்த எங்களுக்கு முன்னும், துணையாயிருக்க எங்களுக்குள்ளும், பாதுகாவலாயிருக்க எங்களுக்கு பின்னும் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய அதே நற்கருணை நாதரை பார்த்து வேண்டுகிறோம். ஆமென்.
நிலையில்லா எம் வாழ்விலே நிலைப்பதே உன் அருளொன்றே.
நிலையில்லா வாழ்விலே நிலைப்பதே உன் அருளொன்றே, அளவில்லாவும் கருணையாம் அன்பை நாடி வருகின்றோம்.
அளவில்லாவும் கருணையாவும் அன்பை நாடி வருகின்றோம்.
நிலையில்லா எம் வாழ்விலே. சென்ற நாளில் செய்த குறைகள் தீரவும் தயை தேடினோம். சென்ற நாளில் செய்த குறைகள் தீரவும் தயை தேடினோம்.
செய்த
என்றும் உந்தன் பெருமை பாடும் இறையின் வாழ்வு கேட்கிறோம். இறையின் வாழ்வு கேட்கிறோம். நிலையில்லாயம் வாழ்விலே.